இன்றும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. நாட்டில் பல பகுதிகளுக்கு 200 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்வதற்கான சாத்தியம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் ஏற்கனவே கூறியதை போன்று இந்த வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்திலே ஏற்பட்டிருக்கின்ற குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது தாளமுக்கமாக வலுப்பெற்றிருக்கின்றது. இதன் தாக்கம் காரணமாக தான் நாட்டிலே வடக்கு, கிழக்கு, வடமத்திய உள்ளிட்ட மலையகம் உள்ளிட்ட பல பகுதிகளிலே தொடர்ச்சியாக கடுமையான மழை பெய்து வருகின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் கூட நாட்டிலே பல பகுதிகளிலே 200 மில்லிமீட்டர் வரையிலான மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக வடக்கு, கிழக்கு, மத்திய, ஊவா மாகாணங்களிலே இவ்வாறான மழை பெய்வதற்கான சாத்தியம் இருக்கின்றது. இன்று காலை 8:30 உடன் நிறைவடைந்த கடந்த 24 மணித்தியாலங்களிலே அதிகளவிலான மழை வீழ்ச்சி அம்பாறை மாவட்டத்திலே பதிவாகியிருந்தது. லாகுகல பகுதியிலே 191 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியிருந்தது. அந்த வகையிலே தொடர்ச்சியாக மழை பெய்யுமா, எப்போது இந்த மழை குறைவடையும் என்ற விடயம் தொடர்பாக அதிகளவிலே பேசப்படுகிறது. நாங்கள் பார்க்கும்போது அடுத்த 2 நாட்களிலே இந்த காற்றழுத்த பகுதி காற்றழுத்தம் படிப்படியாக தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான சாத்தியம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. மழையில் எவ்வாறான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது, இது தொடர்பாக இன்றைய தினம் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் தெளிவுபடுத்தியிருந்தார்.
විශේෂයෙන්ම අද දිනේ ගත්තම මේක ගැඹුරු පීඩන අවපාතයක් බවට පරිවර්තන ලකුණු තමයි පහළ වෙලා තියෙන්නේ. මේ තත්ත්වය යටතේ විශේෂයෙන්ම මේ දිවයින තුල තියෙන වැසි තත්ත්වය වැඩිවීම තවදුරටත් පවතිනවා.
விசேடமாக இன்று மிகவும் பாரதூரமான வானிலை நிலவும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையுடன் அவதானிக்கும் போது நாட்டினுள் மழை அதிகரிக்கும் நிலை உள்ளது.
මේ පද්ධතිය දැන් ස්ථානගත වෙලා තියෙන්නේ මඩකලපුවේ සිට ගිනිකොළ දිශාවෙන් කිලෝමීටර් 240ක් විතර ඈතින් තමයි පවතින්නේ.
இப்போது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மட்டக்களப்பிலிருந்து தென்கிழக்காக 240 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது.
එතකොට මේක දැනට අපිට පේනවා උතුරු දිශාවට ගමන් කරනවා වයඹට බරව.
இப்போது வடமேல் திசையினூடாக வடக்கே நோக்கி நகர்கின்றது. இவ்வாறு நகரும் போது குறித்த பகுதியில் பாரதூரமான பாதிப்பு ஏற்படும் என்பதுடன் சூறாவளி ஏற்படுவதற்கான இயலுமையும் உள்ளது.
මේ ගමන් කිරීම තුළ බොහෝ විට මේක ගැඹුරු පීඩන අවපාතයක් සහ ඉදිරියේදී අපිට සුළි කුණාටුව වෙයිද නැද්ද ගැන ප්‍රකාශ කරන්න හැකියාවක් තියෙනවා.
அத்துடன் வடக்கு கிழக்கு மத்திய ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை இன்று பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
මේ තත්ත්වය යටතේ තරමක තද වැසි අපි අපේක්ෂා කරන්නේ උතුරු, උතුරු මැද, නැගෙනහිර ඌව වගේ පළාත්වල විශේෂයෙන්ම සමහර ස්ථානවල මිලිමීටර් 200 වර්ෂාපතනය හැකියාවක් තියෙනවා.
ஏனைய மாகாணங்களில் 100, 150 மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து புத்தளமூடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடலோர பகுதியின் ஆழமான ஆழமற்ற கடலில் இடியுடன் கூடிய மழை அடிக்கடி பெய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன.
දිවයිනේ අනෙකුත් පළාත්වල සාමාන්‍ය මිලිමීටර් 100 150 මට්ටමේ වර්ෂාපතන අද දිනේ තුලත් බලාපොරොත්තු වෙනවා. කොළඹ සිට පුත්තලම හරහා හම්බන්තොට දක්වාම වෙරළබඩ තියෙන තියෙන ගැඹුරු සහ නොගැඹුරු වල කඩින් කඩ වැසි වල සහිත වැසි තත්ත්වයක් නිර්මාණය වෙනවා.
வடக்கு கிழக்கு பகுதிகளில் மணித்தியாலத்திற்கு காற்றின் வேகம் 80 தொடக்கம் 90 கிலோமீட்டராக காணப்படும். இதனால் இந்த கடற்பிராந்தியத்தில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட வேண்டாம் என கடல்சார் தொழிலில் ஈடுபடும் மீனவர்களுக்கு கூறுகின்றோம்.
හුලං ප්‍රධාන වශයෙන් ඊශාන දිශාවෙන් පවතිනවා. හැබැයි මේ කියනවා මෙම මුහුදු සීමාව තුළ ධීවර හා නාවික කටයුතු වල යෙදීමෙන් වළකින්න කියන එක.